எங்கே பார்த்தாலும் பசுமை மாறாத இயற்கை அழகு, வற்றாத நதிகள். கேரளா அப்படின்னாலே இறைவன் வாழும் சொர்க்க பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேரளாவில் ஒரு அழகான டூரிஸ்ட் ஸ்பாட் பார்க்க போகலாமா? வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஜீவன். நீ
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Jeevan Talkies YouTube channel. இன்றைக்கி நம்ம போக போகிற இடம்
கேரளாவில் உள்ள ATHIRAMPALLI அப்படிங்கிற ஃபால்ஸ். ATHIRAMPALLI நிறைய ஷூட் நிறைய படங்களில் பார்த்துக்கலாம். அந்த falls it's a main shooting spot. பாருங்களேன், எவ்வளோ தண்ணி, எப்பயுமே இது வற்றாமல் இருக்கும். So let's we start our travel.
நம்ம இப்போ சாலக்குடி தாண்டி ATHIRAMPALLI நோக்கி போயிட்டுருக்கிறோம். இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்க இந்த சாலக்குடி ஃபால்ஸுக்கு எப்படி வரலாம் அப்படிங்கிறத நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ATHIRAMPALLI பக்கத்தில் உள்ள பெரிய ஊர் அப்படின்னா சிட்டி வந்து திருச்சூர் திருச்சூர் தான். பக்கத்தில் உள்ள ஏர்போர்ட் வந்து எர்ணாகுளம் நெடுமாஞ்சேரி ஏர்போர்ட். உங்களுக்கு வந்து நீங்கள் திருச்சூரில் வந்து ட்ரெயினில் இறங்கி அங்கே வரலாம். இல்லைன்னா சாலக்குடி, அங்கமாலி அப்படிங்கிற இரண்டு இடத்துலையும் ஸ்டேஷன் இருக்குது. அங்கே இறங்கி வந்து நீங்கள் சாலக்குடி மார்க்கமாக ATHIRAMPALLI போகலாம். ATHIRAMPALLI பக்கத்தில் தங்குறதுக்கு இடங்கள் பார்த்திங்கன்னா சாலக்குடியில் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. ஈவன் ATHIRAMPALLI பக்கத்துலேயே நிறைய ரெசார்ட்ஸ் இருக்குது. அது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இயற்கையோடு இயற்கையோடு ஒரு நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் நிறைய ரெசார்ட்ஸ் பக்கத்தில் வச்சுருக்கிறாங்க. அதை சுற்றியுமே நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ஷன் அட்ராக்ஷன் இருக்குது. நிறைய ஃபால்ஸ் இருக்குது. நம்ம அதெல்லாமே அதை பார்க்கலாம் சுருக்கமாக. நம்ம Jeevan Talkies YouTube channel மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள், அதாவது மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸாக இருக்கட்டும், உலகத்தோட நிறைய இடங்களில் உள்ள சிறப்பு அம்சங்களாக இருக்கட்டும், குட்டி குட்டி கதைகள் நம்மளுக்கு நம்மளை வந்து ஊக்குவிக்கிற மாதிரியான குட்டி குட்டி கதைகளாக இருக்கட்டும், ஈவன் நல்ல ஷார்ட் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், இதெல்லாமே நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். இந்த காணொலிகள் ஏதோ வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் உங்களை மனதை தொட்டதாகவும் இருந்திருந்தால் மற்றவங்க கூடயும் பகிர்ந்துக்கோங்க. அவங்களுக்கும் அது பயனுள்ளதாக அமையட்டும். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் கொடுத்து என்னை என்கரேஜ் பண்ணுங்கள். இன்னும் நிறைய காணொலி உங்களுக்காக நான் இந்த மாதிரி ரிலே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன்.
கேரளாவில் நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க சாலை விதிகளை கடைப்பிடிக்கிற முறை தாங்க. இங்கே பாருங்களேன், கரெக்டாக அந்த லேனுக்குள்ளே வண்டி ஓட்டுறாரு. அந்த வாகனத்தை கிராஸ் பண்ண உடனே மறுபடியும் அந்த லேனுக்கு வந்துடுறாரு பாருங்களேன். நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன், இந்த வாகனம் ஓட்டுறவங்க, அதாவது கார் ஓட்டுறவங்க இல்லை ஆட்டோ ஓட்டுறவங்க, ஏதாவது ஃபோன் வந்துச்சுன்னா ஓரமாக நிப்பாட்டிட்டு ஃபோன் பேசுகிறாங்கங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. அதோட முக்கியமான விஷயம், காட்டுக்குள்ளே டூ வீலர் ஓட்டினா கூட ஹெல்மெட் போட்டு ஓட்டுறாங்கங்க. ஐயோ என்ன கொடுமைடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நல்லா கவனிங்களேன், காட்டுக்குள்ளே வருவாங்க, ஹெல்மெட் போட்டு வருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஊருக்குள்ளே என்ன பண்ணுவோம்னா அந்த ஹெல்மெட்டை தூக்கி முன்னாடி வச்சுக்குவோம். எங்கேயாவது போலீஸ் என்ன தூக்கி நம்ம வந்து தள்ள மாட்டிக்குவோம். என்னமோ அவன் உயிரை காப்பாற்றுறதுக்காக நம்ம ஹெல்மெட்டை போடுற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். என்னங்கடா இது, ஒரே நாட்டுக்குள்ளே இவ்வளோ வேறுபாடா? அதாவது ஒரே தாய் வயிற்றில் பிறந்த நாலு பிள்ளைகள் நாலு விதமாக இருக்கும்பாங்களே, அந்த மாதிரி இருக்குது. ஒரே நாட்டுக்குள்ளே ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஏன்னா இது அதாவது கேரளா பார்க்கும்போது எனக்கு என்னமோ ஃபாரினில் கல்ஃபு கல்ஃபில் உள்ள மக்கள் அவங்க நாட்டை அவங்க அவங்க பகுதியை எப்படி நேசிக்குவாங்களோ அந்த மாதிரி வச்சுருக்குறாங்கங்க. இவங்க ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் கரெக்டாக போடுது. இவங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. அதாவது நம்ம ரூல்ஸை போட்டு இவன் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறானா ஃபாலோ பண்ணுறானா அதுக்கு நாலு பேர் அப்பாயின்மெண்ட் அவசியமே கிடையாது. கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. பாருங்களேன் எப்படி அழகாக பார்க் பண்ணி நிப்பாட்டிக்காங்க பாருங்களேன். வண்டி நிப்பாட்டக்கூடாது, பேரலில் பார்க்கலாம், கரெக்டாக நிப்பாட்டி எப்படி பேரலில் பார்க்கிங் எடுக்கிறாங்க பாருங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இதெல்லாம் எனக்கு. அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால். ஸோ எனிவே நம்ம நம்ம இதை பார்க்க போகிறோம். சில இடங்கள்ல இந்த மாதிரி நல்ல இடங்களை பார்க்க போகிறோம் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு. இதையும் பார்த்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் நான். வெறும் அங்கே போய்ட்டு ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து போடுறது மட்டும் இல்லாமல் அவங்க எப்படி அவங்க பகுதியை வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து கற்றுக்க வேண்டியிருக்குது. அதையும் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மட்டும் இல்லை, நம்ம பகுதியும் சூப்பராக இருக்கும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் நிறைய விஷயங்களை.
இப்போ நம்ம இருக்கிறது தான் ATHIRAMPALLI, one of the famous tourist spot in Kerala.
ஃபால்ஸை பார்க்கலாம்.
கட்டாயம் மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஒரு இடங்க.
ATHIRAMPALLI FALLS. கொஞ்சம் தண்ணி நிறையா வர்றதுனால உள்ளே இறங்குறதுக்கு தடை போட்டிருக்குறாங்க, தெரியுதுங்களா? இல்லாட்டா உள்ளெல்லாம் போய் குளிப்பாங்க உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து பேன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபாரஸ்ட்டுக்கு அழகான டெக்கரேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. Future of our nation, oxygen of for life, is action to billions, energy for survival, store house for biodiversity, timber treasury of our nation. இதெல்லாம் நம்ம அழிச்சிட்டோம், இதுவும் இருக்காது, போயிடும். <laughs> நம்ம ஊர் மக்களுக்கு அது தெரியவே இல்லை. சரி, அடுத்து இப்போ நம்ம இங்கேருந்து வாழச்சால் வாட்டர் ஃபால்ஸ் போகிறாங்க. ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து. ஸோ எல்லா டெஸ்டினேஷன் போட்டிருக்காங்க, இங்கேருந்து எவ்வளோ தூரம் அப்படிங்கிறத. போகலாம். அதிரப்பள்ளியிலேருந்து அடுத்த டூரிஸ்ட் டெஸ்டினேஷன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அதிரப்பள்ளி ஃபால்ஸை பார்த்துட்டு வாழச்சால் ஃபால்ஸ் நோக்கி போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் ஒரு ஃபால்ஸ் நம்ம குற்றாலம் மாதிரியே இருக்குது பாருங்களேன். அந்த தண்ணி அப்படியே வந்து இப்போ பாருங்கள். கேரளாவில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இயற்கையை அப்படி பாதுகாக்கிறாங்க இவங்க. செம்மையாக வச்சுருக்கிறான்.
இப்போ நம்ம வந்திருக்கிறது வாழைச்சால் வாட்டர் ஃபால்ஸ். வாங்க, இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு போய் பார்க்கலாமா? ஒரு குட்டி நயகரா மாதிரி இருக்குங்க, செம்மையாக இருக்குது. எவ்வளோ ப்ரொடக்ட் பண்ணி கரெக்டாக வச்சுருக்காங்க பாருங்களேன். இன்னொன்று ஒரு விஷயம் காமிக்கணும். இது ஒரு அழகு, இயற்கை அழகு, அதை விடுங்க. ஒரு இடத்துல ஒரு பேப்பர் துண்டோ இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக்கோ இல்லைன்னா சாப்பிட்டு போட்ட என்ன சொல்கிறது சாப்பாடு கவரோ எதுவுமே இல்லை பாருங்க. இங்க பாருங்க, எல்லாம் அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்குறாங்க. அதான் என் கேரளா. நம்ம ஃபாரின்லாம் பார்க்குறோம், நம்ம நம்ம ஸ்டேட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஸ்டேட்டு அவங்க இடத்த அவ்வளோ அழகாக அவ்வளோ இயற்கையை பாதுகாத்து வச்சுருக்குறாங்க. வேறு லெவல்.
பார்த்துருங்க.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி பற்றி இல்லைன்னா ATHIRAMPALLI போகிறத பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதை தெரியப்படுத்துகிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். உங்களை விடைபெறுவது உங்கள் ஜீவன். வணக்கம்.